குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தசமி திதி இரவு ஏழு முப்பத்தி இரண்டு வரை, பின்னர் ஏகாதசி. Krittika நட்சத்திரம் பகல் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்னர் Rohini. இரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் சந்திரன் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இறந்து போனவங்களுக்கு வீட்டில் திதி கொடுக்கலாமா?
இப்போ பொதுவாக திதி கொடுக்கறது கோயில் மண்டபத்தில் உங்களுக்கு குளத்தங்கரையில் கொடுப்பா. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, தாராளமாக வீட்டில் நாம் திதி கொடுக்கலாம், சிரார்த்தம் பண்ணலாம், தவறு இல்லை. இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சி ராசிக்கான பலன்களை காணலாம். இன்று துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். மேஷராசி அன்பர்களே, கூடுமானவரை நீண்ட பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. சில காரியங்களுக்கு தகுந்த நபர்களின் உதவியுடன் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் பண வரவுகள் தாமதமாகும். உத்தியோகத்தில் உள்ளோர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பளு அதிகரிப்பதை தவிர்க்க முடியாது. சொந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளோர் ஆதாயங்களை பெறுவீர்.
சில வேலைகளை முடிக்க வேண்டி உங்களுக்கு நெருக்கடி உண்டாகும். கூட்டு தொழில் செய்பவர்கள் சுமாரான ஆதாயம் பெறுவீர். பங்கு சந்தை வியாபாரம் ஓரளவு லாபம் தரும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு சக நண்பர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப செலவுகள் அதிகரித்து தொல்லை கொடுக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் உண்டாகக்கூடும். ரிஷபராசி அன்பர்களே, சில விஷயங்களில் நிதானமாக இருந்தால் வெற்றி பெற வாய்ப்புண்டு. உத்தியோகம் செய்வோர்கள் உயர் அதிகாரிகளின் விருப்பப்படி சில வேலைகளை பரபரப்பாக செய்து முடிப்பீர். சொந்த தொழில் சிறப்பாக நடைபெறும். பழைய வாடிக்கையாளர் மூலம் புதிய அறிமுகங்களும் பணவரவும் உண்டாகும். கூட்டு தொழில் செய்வோருக்கு எதிர்பாராத புதிய முயற்சி லாபம் தேடி தரும். பங்கு சந்தை வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலர் ஆதாயத்துடன் பங்குகளை விற்பனை செய்வீர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு புதிய வாய்ப்பு, புதிய முயற்சி பலன் தரும். குடும்பத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். சீரான போக்கு குடும்பத்தில் தென்படும். சிறு சிறு பிரச்சனைகளை நல்ல முறையில் சமாளிப்பீர்கள். வயதானவர் ஆசி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும், பொறுப்புகளும் அதிகரிக்கும். புதிய பணியாளர்கள் உங்களுக்கு நல்ல முறையில் உதவி செய்யக்கூடும். கூட்டு தொழில் செய்வோர்கள் எடுத்த முயற்சி நல்ல முறையில் கை கொடுக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் ஓரளவு ஆதாயம் பெறுவீர்கள். சக பணியாளரின் ஒத்துழைப்பால் நன்மை பெற வாய்ப்புண்டு. கடன் தொல்லைகள் சாமர்த்தியமாக சமாளிக்கப்படும். இன்று தெய்வீக வழிபாடு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை உண்டு செய்யக்கூடும். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அலுவல அலுவலகத்தில் பரபரப்பாக செயல்படுவீர். செல்வாக்கு உயரும், சொல்வாக்கு நல்ல முறையில் இருக்கும். சொந்த தொழில் செய்வோர்கள் வேலைகளில் கவனம் செலுத்துவது இன்று நல்லது. உதவியாளர்களின் உதவியுடன் சில காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். கூட்டு முயற்சி ஓரளவு பலன் தரும். பங்கு சந்தை நன்றாக நடைபெறும். கலை, இசை, ஓவிய, நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு புகழும் பொருளும் தேடி வரக்கூடும். சக கலைஞர்கள் ஒத்துழைப்பு நல்குவர். குடும்பத்தில் சீரான போக்கு இருக்கும். பெண்களுக்கு தாய் வழி உறவுகளின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அருமையான வாய்ப்பு தேடி வரக்கூடும். பகை மறையும். சிம்மராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கக்கூடும். சக நண்பர்களின் வேலையும் சேர்த்து செய்யும் நிலை ஏற்படலாம். சொந்த தொழிலில் பரபரப்பாக இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் ஓரளவு கிடைக்கும். கூட்டு முயற்சி சுமாராக இருக்கும். ஆனால் லாபத்திற்கு குறைவிராது. பங்கு சந்தை வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இல்லாமல் போகலாம். பழைய பங்குகள் விற்பதில் அவசரம் காட்ட வேண்டாம். கலை கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய முயற்சி ஓரளவு ஆதாயம் தரும்.
குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு இராது. புதிய முயற்சிகள் பலன் தரக்கூடும். சிலருக்கு சுபகாரியங்கள் இன்று முடிவாகும். கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றத்துடன் முயற்சி செய்து சில காரியங்களில் நல்ல வெற்றி பெறுவீர். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலர் தங்கள் முயற்சியை விட்டுவிட்டு அதிக ஆதாயம் உள்ள வேறு வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். சொந்த தொழில் செய்வோர்கள் செய்து முடிக்கும் பணியில் சில குறைபாடுகள் உண்டாகும். கூட்டு முயற்சியில் எதிர்பார்க்கும் லாபத்திற்கு குறைவிராது. பிரிந்து சென்ற பங்குதாரர் உங்களை மீண்டும் தேடி வரக்கூடும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வருமானம் சுமாராக இருக்கும். புதிய பங்குகளில் முதலீடு செய்வதை தவிர்ப்ப தவிர்க்கலாம். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய ஒப்பந்தங்களுக்காக சற்று சிரமப்பட வேண்டி வரும். குடும்பத்தில் சீரான போக்கு தென்படும். பெண்களுக்கு அலுவலகத்தில் வர வேண்டிய சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு வரக்கூடும். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.